AahaKalyanam சீரியல்ல இன்னைய episode ல என்ன நடந்திருக்கு? பிரபாவை தன்னோட ரூமுக்கு அழைச்சிக்கிட்டு போய் விடுறாப்புல நம்ம விஜய். விஜய் விட்டுட்டு அவர் மட்டுக்கும் போயிடுறாரு. அதுக்கப்புறம் அனாமிகா வராங்க. அனாமிகா வந்து பாத்தீங்கன்னா கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு பிரபா கிட்ட, விஜய் ஒன்னும் உன்னை மேல ஆசைப்பட்டுலாம் கல்யாணம் பண்ணல, போனா போகுதுன்னு தான் தாலி கட்டியிருக்கான். நாங்க ரெண்டு பேரும் தான் கணவன் மனைவி, நீ உனக்கு தாலி கட்டினாலும் அதெல்லாம் செல்லாது அப்படி இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பிரபாவோட மனசை குழப்பி விட்டுட்டு அனாமிகா அங்க இருந்து போயிடுறாங்க. அவங்க சொன்னதை வச்சு இங்க பிரபாவும் யோசிச்சு பார்த்து ஆமா இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் உட்காந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் விஜய் நேரா போயிட்டு மகாவையும் ஐஸ்வர்யாவையும் தான் மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா இப்படிலாம் நடக்கும்னு நினைச்சுலாம் தாலி கட்டவே இல்லை, பிரபா பாவம்னு தான் தாலி கட்டினேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க இங்க மகாவுக்கு பயங்கரமா கோபம் வருது. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தனை நிப்பாட்டி லஞ்சம் வாங்கிக்கிட்டு இருக்கும்போது மகா அங்க போயிடுறாங்க. கை தட்டிக்கிட்டே போய் பரவாயில்லையே பயங்கரமா லஞ்சம்லாம் வாங்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன காரணத்துக்காக என் வீட்டுக்காரரை அடிச்சீங்க, என் வீட்டுக்காரர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி மேல கேள்வி கேட்டு அந்த இன்ஸ்பெக்டரைய திணற அடிக்கிறாங்க. இன்ஸ்பெக்டரும் மகாவும் பேசிக்கிறத பப்ளிக் வரையா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க மகா வந்து நான் நம்பர் 1 லாயரை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இங்க இன்ஸ்பெக்டர் உடனே வந்து பாத்தீங்கன்னா போன் பண்ணி எல்லா விஷயத்தையுமே அனாமிகா கிட்ட சொல்றாங்க. அனாமிகா இருந்துகிட்டு மகாலாம் சும்மா பேச்சு மட்டும் தான் பேசுவா, ஒண்ணுமே செய்ய மாட்டா, அதை நினைச்சு நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல வந்து இன்ஸ்பெக்டருக்கும் ஆப்பு ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இந்த பக்கம் ஐஸ்வர்யா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் மேல சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கௌதம் தான் இதெல்லாம் பண்ணியிருப்பான், சூர்யா கையெழுத்தெல்லாம் போட்டு வாங்கியிருப்பான் அப்படின்னு ஐஸ்வர்யாவுக்கு எப்படி சந்தேகம் வந்ததுன்னு தெரியல. சோ அதை நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து தன்னோட கையெழுத்து பேங்க்ல மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க வர்ற கௌதம், என்ன இப்ப உன் கையெழுத்தை தானே போடணும், உன் கையெழுத்து எப்படி இருக்குன்னு காமி, நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா கௌதம் தான் வந்து இந்த லெட்டர் எல்லாம் கையெழுத்து போட்டு வாங்கியிருக்கான், சூர்யா கையெழுத்து போட்டு அப்படிங்கிறது ஐஸ்வர்யா கண்டுபிடிக்க போறாங்க. சோ பொறுத்திருந்து பார்க்கலாம்.